அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய இந்த சேனலில் நடப்பு செய்திகள் பலவற்றை சொல்லிக் கொண்டிருந்தாலும் இஸ்லாமிய வரலாறுகளை திகைக்க வைக்கக்கூடிய இஸ்லாத்தை மெய்ப்பிக்கும் ஆய்வுகளை, நபிகள் நாயகத்தினுடைய சொற்களை மெய்ப்பிக்கும் ஆய்வுகளை, இஸ்லாத்தை மெய்ப்பிக்கும் இன்ன பல செய்திகளை தொடர்ந்து சொல்வதுதான் இந்த சேனலுடைய உண்மையான நோக்கம். அந்த அடிப்படையில தற்போது குடும்ப அமைப்புகள் பற்றிய ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. Russia வினுடைய அதிபராக இருக்கக்கூடிய butin அவர்கள் குடும்ப அமைப்புகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும், அந்த பாதுகாப்பு பணியை Russia தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பிராந்தியங்களிலே சிறப்பாக செய்யும் என்ற ஒரு செய்தியையும் தற்போது அறிவித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த உலகிலேயே மனிதகுலம் நீடிக்க வேண்டுமென்றால், மனித வாழ்வு நிலை பெற்று நீடிக்க வேண்டுமென்றால் இந்த குடும்ப அமைப்புகள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. குடும்ப அமைப்புகளை பாதுகாப்பது அவசியமானதாக இருக்கிறது. இந்த குடும்ப அமைப்புகள் இல்லை என்றால், திருமண உறவுகள் இல்லை என்றால், இந்த உலகத்திலே இன்றிலிருந்து இது ஒரு 100 ஆண்டுகளுக்கு குழந்தைகளை பிறக்கவில்லை என்றால் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகத்தில் யாரை பார்க்க முடியாது, மனித குலத்தை பார்க்க முடியாது. அப்படித்தானே? இன்னையிலிருந்து ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளும் 100 வருஷம் வாழ்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், 100 வருஷத்திற்கு பிறகு அந்த குழந்தை பிறப்புகளே இல்லை என்றால் மனித குலமே இல்லை என்ற நிலைதான் வரும். ஆக இந்த மனித குலத்தினுடைய வாழ்வு நீடிப்பதிலே, மனித குலம் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்றால் அந்த குடும்ப அமைப்புகளை நிலைநிறுத்துவதும், அந்த குடும்ப அமைப்புகளை சட்டப்பூர்வமாக பாதுகாப்பதும், அதற்கு முக்கியத்துவம் தருவதும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருக்கிறது. இப்ப Russia அந்த முக்கியத்துவத்தை தற்போது உணர்கிறது. யார் இந்த Russia? Russia ங்கிறது அது இது மத நம்பிக்கைகளை கொண்ட நாடல்ல. கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக அது இது கம்யூனிசத்தை, எப்படிதானே, அந்த இறை மறுப்பை அடிப்படையாக கொண்ட நாடு. மதங்களை மதிக்காத நாடு, எந்த கடவுள் நம்பிக்கையும் இல்லாத நாடு Russia. அந்த Russia வினுடைய அதிபர், கிட்டத்தட்ட நீண்ட காலமாக Russia வினுடைய அதிபராக இருக்கக்கூடிய அந்த விளாடிமிர் butin அவர்கள் தற்போது குடும்ப அமைப்புகளை பாதுகாக்க வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனால் இந்த குடும்ப அமைப்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது பாதுகாக்கப்படுவதில் தான் மனித வாழ்வின் ரகசியம் இருக்கிறது. அது பாதுகாக்கப்படுவதில் தான் அந்த உலகத்தினுடைய மனித வாழ்வு நீடிக்கிறது என்பதை அன்றே இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்து விட்டது. இஸ்லாமிய சட்டங்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அந்த ஒவ்வொரு சட்டமும் குடும்ப வாழ்வை பாதுகாக்கக்கூடியதாக, குடும்ப அமைப்புகளை பாதுகாக்கக்கூடியதாக, குடும்ப அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியதாக, அந்த குடும்ப அமைப்புகள் அதனுடைய முக்கியத்துவத்தோடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. இதற்கு நீங்க ரொம்ப தூரமெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்வ சாதாரணமாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. அதாவது நீங்கள் உங்களை யாரு சிறந்த மனிதர் என்றால் உங்கள் குடும்பத்தாரிடத்தில் யாரு சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, என்னுடைய குடும்பத்திடத்துல நான் சிறந்த மனிதனாகவே இருக்கிறேன். இப்ப இது வந்து சாதாரணமாக நம்ம பல தடவையும் கேட்ட ஒரு நபிமொழி. ஆனா இதுல ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அப்படித்தானே? குடும்ப அமைப்பை பாதுகாக்கணும். அந்த குடும்ப அமைப்புக்குள்ள குடும்ப தலைவன் இருக்கானா இல்லையா, அவன் நல்ல பேரை வாங்கணும். அந்த குடும்பத்திட்டு நல்ல பேர் வாங்கினவன் தான் உண்மையிலேயே நல்லவன். நான் என் குடும்பத்திட்டு நல்ல பேர் வாங்கியிருக்கிறேன் நான் என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய இந்த செய்தி அந்த குடும்ப அமைப்பை பேணி பாதுகாத்து அந்த அமைப்புக்குள்ளே சிறந்த பெயர்களை வாங்கும் அளவிற்கு நாம் உழைக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தி கொண்டிருக்கிறது. சாதாரணமான நபிமொழிதான். அது மாதிரி இந்த திருமணத்தை பற்றி இறைவன் குர்ஆனில் சொல்லும்போது சொல்றான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹுடைய அத்தாட்சின்னு சொல்லலாம். திருமணம் செய்யணும் இல்லையா, நம்ம திருமணம் செய்வதை இறைவன் சொல்கின்ற பொழுது ஒமின் ஆயாத்திஹி, இறைவனுடைய அத்தாட்சிகள் என்றும் உள்ளதாக இருக்கிறது. அன் ஹலக்கலக்கும் மின் அம்புசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்தே உங்கள் ஜோடிகளை எல்லாம் படைத்திருப்பது இறைவனின் அத்தாட்சியாக இருக்கிறது. வஜஅல பைனக்குமுல் மவத்தத வரஹ்மா, அந்த குடும்ப வாழ்விலே உங்களுக்கு மத்தியிலே கருணையையும் அன்பையும் பாசத்தையும் இறைவன் உருவாக்கி இருப்பது அதுவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கிறது. இன்ன ஃபி தாலிக, நிச்சயமா இவைகளிலே லாயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கு என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப திருமண வாழ்வையே அல்லாஹ் என்ன செய்யறானாக்கா அவனுடைய அத்தாட்சிகள், அதிசயங்கள், சான்றுகள் என்று சொல்லி அந்த திருமண வாழ்வினுடைய முக்கியத்துவத்தை, அந்த திருமண வாழ்வினால் அமைகின்ற குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், தெளிவுபடுத்தி காட்டுகிறான். ஆக அந்த குடும்ப அமைப்பினுடைய முக்கியத்துவத்தை இதைவிட சிறந்த வார்த்தைகள்ல வேற யாராலையும் சொல்ல முடியாது. நீண்ட நெடிய காலங்களுக்கு பிறகு, அதாவது பட்ட பிறகு புத்தி வரும் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி butin அவர்கள் அனுபவப்பட்டு இப்போது சொல்றாருன்னு சொன்னாக்கா குடும்ப அமைப்புகளை பாதுகாக்கணும். ஆனா அந்த குடும்ப அமைப்புகளுடைய பாதுகாப்புக்கு எதிராக இருப்பது தெரியுமா? ஐரோப்பாவும் அமெரிக்காவும். இந்த ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் குடும்ப அமைப்புகளை எந்த அளவுக்கு சிதறடிக்க முடியுமோ, எந்த அளவிற்கு அழிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஒழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழித்திருக்கிறது, ஒழித்திருக்கிறது. இதனால குடும்ப அமைப்புகள் எல்லாம் அங்கு ஐரோப்பாவிலும் சரி அமெரிக்காவிலும் சரி சிதறி சுக்கு நூறாக நொறுங்கி கிடக்கிறது. எந்த அளவுக்குன்னா, முதல்ல என்ன செய்தாங்கன்னா ஆண் பெண் சமத்துவம், பாலியல் சமத்துவம்னு ஒரு சமத்துவத்தை பேசி அதை வச்சு அந்த குடும்பங்களை என்ன செய்யலாம், சிதறடிச்சான். ஆண் பெண் சமத்துவம்ங்கிறதெல்லாம் இல்லை, அதாவது ஆணுக்கு என்று சில தனித்தன்மை இருக்கிறது, பெண்ணுக்கு என்று சில தனித்தன்மை இருக்கிறது. ஆணும் பெண்ணும் சில விஷயங்கள் என்ன செய்வாங்க, வந்து சமமாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுனாக்க ஆணு என்ன பெண்ணு என்ன இது எதற்கு வைக்க வேண்டும்? ஆணுக்கென்று சில விஷயத்தை சில தனித்துவம் இருக்கிறது, பெண்ணுக்கென்று சில தனித்துவம் இருக்கிறது. சில விஷயத்துல இவங்க மேம்பட்டிருப்பாங்க, சில விஷயத்துல அவங்க மேம்பட்டிருப்பாங்க. இதை வந்து ஒரு பாலியல் சமத்துவம்ங்கிறதே ஒரு பொய்யான கோஷம். அது பற்றி நம்ம செய்வோம், பேசுவதாக தனியாக பேசலாம் வந்து. அப்ப இந்த பாலியல் சமத்துவம் என்ற ஒரு கோஷத்தை வைத்து இந்த ஆண் பெண்கள் மத்தியில் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி அந்த ஆண் பெண் உறவுகளையே சிதறடித்த, ஆண் பெண் அந்த அந்த குடும்ப உறவுகளையே ஒரு கட்டத்தில் இது சிதறடித்தது ஐரோப்பா, அது மாதிரி அமெரிக்க நாடுகள். அது மாதிரி இந்த குடும்ப அமைப்புகளை வந்து மிகப்பெரிய அளவுல சிதறடித்ததுல முக்கிய பங்கு அமெரிக்காவிற்கும் ஆப்பிரிக்கா இது ஐரோப்பாவிற்கும் இருக்கிறது. ஒரு புள்ளி விவரத்தை சொல்றேன். இந்த புள்ளி விவரத்தை கேட்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க, அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இந்த புள்ளி விவரம் எங்க வந்திருக்குன்னாக்க, அப்சர்வர் ஃபேட்டூர் என்கிற ஒரு அந்த பிரெஞ்சு சஞ்சிகை, பிரெஞ்சினுடைய ஒரு பத்திரிகை இந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. இது வந்து அந்த ஒரு புள்ளி விவரமாக இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகளை, அமெரிக்க நாடுகளுடைய நிலைமையை தெளிவாக படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு அழகான புள்ளி விவரமாக இருக்கிறது. நீங்க அதை கேளுங்க. கிட்டத்தட்ட இந்த ஐரோப்பிய நாடுகள்ல, அமெரிக்க நாடுகள்ல 85% பேரு என்ன செய்யறதில்ல, திருமணத்தை விரும்புவதில்லை. இப்ப திருமணத்தை விட்டு என்ன செய்யறாங்க, ஒதுங்கி போயிடுறாங்க 85% பேரு. அப்படி நடைபெறக்கூடிய திருமணங்கள்ல 50% திருமணங்கள் எதுல முடியுது, விவாகரத்துல முடிகிறது என்று இந்த அப்சர்வர்ங்கிற பத்திரிகை செய்து சொல்கிறது. அது மாதிரி இன்றைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில அந்த அந்த அமெரிக்காவினுடைய குழந்தைகள்ல 1/3 பங்கினர் திருமண பந்தத்திற்கு அப்பாற்பட்டு பிறந்தவர்கள். அப்போ அதாவது விபச்சாரத்துல பிறந்தவர்கள். அமெரிக்காவினுடைய மக்கள் தொகையில 3/3 பகுதி விபச்சார புத்திரர்கள், விபச்சார குழந்தைகள் என்று நான் சொல்லல, அப்சர்வர் என்ற பிரெஞ்சு சஞ்சிகை செய்து சொல்கிறது. அது மாதிரி இந்த 2000வது ஆண்டுல எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில ஒரு புள்ளி விவரத்தை அமெரிக்காவினுடைய அந்த சில நிறுவனங்கள் சொல்கிறது. கிட்டத்தட்ட 2000வது ஆண்டில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் பொழுது இந்த குடும்ப தலைவர், குடும்ப தலைவி சொல்லுவோம் இல்லையா, ஒரு குடும்ப தலைவிகளுடைய எண்ணிக்கை, குடும்ப தலைவர்கள் எண்ணிக்கைனாக்கா திருமணம் இல்லாமலேயே அவங்க குடும்ப தலைவி, அவங்க குடும்ப தலைவி, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும், பிள்ளைகளை பராமரிப்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்யல, வந்து திருமணம் செய்து கொண்டதில்லை. அப்ப திருமணம் செய்யாமலேயே குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய அந்த அந்த குடும்ப தலைவிகளாக இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க குடும்பத்துல பராமரிக்கப்படக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை 7.5 மில்லியன், கிட்டத்தட்ட 75 லட்சம் குழந்தைகளை வந்து குடும்ப தலைவிகள் பராமரிக்கிறாங்க. ஆனா அந்த குடும்ப தலைவிகளுக்கு என்ன இல்லை, திருமணம் ஆகாத குடும்ப தலைவிகள், அவங்களுக்கு குழந்தை இருக்கிறது. 7.5 லட்சம், அதாவது நம்ம 7.5 லட்சம், 75 லட்சம் குழந்தைகள் இந்த நிலையில இருக்கிறாங்க. அது மாதிரி அமெரிக்க சமுதாயத்தில் உண்டான 75% பேர் ஆண்களும் பெண்களும் வச்சுறாங்கன்னாக்கா இந்த குடும்ப பிரச்சனைகள் பற்றி, குடும்ப அந்த உறவுகளுக்குள்ள ஏற்பட்ட சிதைவுகள் பற்றி, குடும்ப உறவுகளுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய நாசங்கள் பற்றி கவலை கொள்ளக்கூடியவர்களாக தற்போது மாறி இருக்கின்றனர் என்று சொல்றாங்க. அது மாதிரி இன்னொரு புள்ளி விவரம் என்ன சொல்றதுனாக்கா, அமெரிக்காவில் உண்டான 2 மில்லியன் பேர் என்ன செய்யறாங்க, வந்து அவங்க தகப்பனாக இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை, வந்து திருமணமாகவில்லை. திருமணமாகாம தகப்பனாக இருந்து தங்களுடைய பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய தந்தையர்களுடைய எண்ணிக்கை அமெரிக்காவில் எத்தனை, 2 மில்லியன், 20 லட்சத்தை தாண்டுகிறது என்று சொல்றாங்க. அது மாதிரி அந்த பிரிட்டனை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்றாங்க, பிரிட்டனில் உள்ள குழந்தைகளில் 50% குழந்தைகள் சட்டவிரோதமாக பிறந்தவர்கள், அப்போ விபச்சார புத்திரர்கள். Russia வில் இந்த எண்ணிக்கையை சொல்லும்போது சொல்றாங்க, 25 Russia வுடைய அந்த குழந்தைகள்ல கால் பங்கினர் சட்டவிரோதமாக அந்த முறையான குடும்ப பாதுகாப்புகளுக்குள்ள அந்த சட்டத்துக்குள்ள வந்து பிறக்காம, அதாவது விபச்சாரத்தில் பிறந்தவர்கள் என்று செய்கிறது அந்த அப்சர்வர் என்ற பத்திரிகை இந்த புள்ளி விவரத்தை சொல்கிறது. இந்த புள்ளி விவரத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அப்ப இந்த புள்ளி விவரத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒழுக்க வாழ்வில அமெரிக்கா, பிரிட்டன், இதர ஐரோப்பிய நாடுகள், Russia போன்ற நாடுகள் எந்த அளவிற்கு சிதைந்து சின்னாபின்னமாகி போயிருக்கிறது என்பது தெரியும். எந்த அளவிற்கு அங்கு ஒழுக்கங்கள் வீழ்ந்து போயிருக்கிறது என்பது தெரியும். எந்த அளவிற்கு அங்க இந்த ஆண் பெண் கட்டுப்பாடற்ற வாழ்வினால விபச்சார புத்திரர்கள் பெருகி இருப்பது உங்களுக்கு என்ன செய்கிறது இல்ல தெரிய முடிகிறது. அப்ப இதெல்லாம் எதனுடைய விளைவுனாக்கா இந்த ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் அந்த குடும்ப உறவுகளை சிதைச்சில எந்த அளவுக்கு சிதைக்கிறான்னு பாருங்களேன். அதாவது முதல்ல என்ன செய்யுது, திருமணங்கிற ஒண்ணு தேவையில்லை, என்ன செய்யுது, யாரும் விரும்பினவன் விரும்பியவர்களோடு என்ன செய்யலாம், இருந்து கொள்ளலாம்ங்கிறது மாதிரி ஒரு அமைப்புகளை கொண்டு வந்து சிதைச்சானுங்க. அது மாதிரி ஆணுக்கு ஆண் திருமணம் முடிக்க வேண்டும், பெண்ணை பெண் திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்பதை சொல்லி சிதைச்சானுங்க. இப்படி என்னவெல்லாம் அந்த குடும்ப வாழ்விற்கு என்ன செய்யணும், எதெல்லாம் முக்கியத்துவமோ அதுக்கு எதிராக அவைகள் அனைத்துக்கும் எதிராக செயல்பட்டு இந்த குடும்ப வாழ்வுகளை சிதைத்து இன்னைக்கு என்ன செய்யுது, பல ஐரோப்பிய நாடுகளை சட்டம் ஏற்றிட்டாங்க. எப்படி ஆணை ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம், பெண்ணை பெண்ணு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று பல நாடுகள்ல சட்டம் இயற்றும் அளவிற்கு இந்த குடும்ப அமைப்புகளை சிதைப்பதில் ஐரோப்பிய நாடுகள் முன்னேறி இருக்கின்றது. இப்ப இதையெல்லாம் பார்த்துவிட்டு இப்ப Russia போன்ற நாடுகள்ல மக்கள் தொகை வந்து குறைந்து வருகிறது. இதையெல்லாம் ஆராய்ந்த பிறகு Russia வினுடைய அதிபராக இருக்கக்கூடிய தற்போது butin இருக்கார் இல்லையா, இந்த குடும்ப அமைப்புகளை பாதுகாக்க வேண்டும், அதற்கு முழுமையான சட்ட அங்கீகாரங்கள் தந்துவிட வேண்டும். அது மாதிரி ஆணை ஆண் திருமணம் முடிப்பது, பெண்ணை பெண்ணு திருமணம் முடிப்பதெல்லாம் செய்து ஐரோப்பாவில் சட்டமாயத்தி வச்சிருக்கானா இல்லையா, இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்பன போன்ற அது மாதிரி செய்து குழந்தை முதல் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடியவர்களுக்கு சுமார் $7,200 சன்மானமாக வழங்கப்படும். இரண்டாவது குழந்தையை பெற்றெடுத்தா $2,400. அது மாதிரி பல குழந்தைகளை பெற்றெடுத்தாக்கா வீரத்தாய் விருதுகள் என்று பல்வேறு விருதுகளை அறிவித்து, பல்வேறு ஊக்கத்தொகைகளை அறிவித்து, பல்வேறு விதத்தில் இந்த குடும்ப அமைப்புகளை சீர்படுத்துவதற்கு, இந்த குடும்ப அமைப்புகளை மேம்படுத்துவதற்கு Russia தற்போது முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் பட்ட முதல்ல சொன்னது மாதிரி பட்ட பிறகு Russia வுக்கு இந்த ஞானம் வந்திருக்கிறது. ஆனால் குடும்ப அமைப்புகளை பாதுகாப்பதில், குடும்ப அமைப்புகளை இருந்து அது அதனுடைய சரியான பாதையில கொண்டு செல்வதில் இஸ்லாத்திற்கு நிகர் இஸ்லாமே. இஸ்லாத்தை போன்ற அந்த குடும்ப அமைப்புகளை பராமரிப்பதில் மற்ற யாரையுமே நீங்க பார்க்க முடியாது. நான் சொன்ன அந்த குடும்ப அமைப்புகள் சீரழிந்திருக்கக்கூடிய நாடுகளாக நான் சொன்ன நாடுகள் ஐரோப்பிய நாடுகளை சொன்னேன், அப்படித்தானே? அமெரிக்காவை சொன்னேன், Russia வை சொன்னேன். ஆனா இஸ்லாமிய நாடுகள்ல இந்த இது பாதுகாக்கப்படுகிறது. ஒரு சில பேர் அங்கேயும் இங்கேயும் அப்படி இப்படியுமா சில கெட்ட சிந்தனை கொண்டவர்கள் இது தோன்றினாலும் கூட பெரும்பாலான மக்களை இஸ்லாம் கைடன்ஸ் செய்வதனால, இஸ்லாமிய வழிகாட்டுதல் தெளிவாக இருப்பதனால என்ன செய்யறது வந்து அங்கே அந்த இஸ்லாமிய நாடுகள்ல, ஐரோப்பிய நாடுகள்ல ஏற்பட்ட அளவிற்கு பெரிய நல்ல இந்த குடும்ப அமைப்புகள்ல மாற்றங்கள் ஏற்படவில்லை. Russia விலும் கூட ரஷ்ய மக்களிடத்தில் என்ன செய்து அந்த குடும்ப அமைப்புகள்ல சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது, அந்த குழந்தை பிறப்புகள் குறைந்திருக்கிறது. ஆயினும் கூட அங்குள்ள இஸ்லாமிய சமுதாயம் இஸ்லாமிய நெறிமுறைகளை பின்பற்றுவதனால, இஸ்லாமிய வழிமுறைகளில் வாழ்வதனால அந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மத்தியில் என்ன செய்யலது பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை. இப்படி சிறந்த அந்த குடும்ப அமைப்பை கொண்டதாக நான் முதல்ல சொன்னது மாதிரி அந்த குடும்பம் என்பதே ஒரு அற்புதமாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கிறது என்று அந்த குர்ஆனுடைய வசனம் சொன்னது. அது மாதிரி இந்த ஆண் பெண் சமத்துவம் பேசி குடும்பத்தை சீரழிக்கிறாங்களா இல்லையா? பல விஷயங்கள்ல ஆண் பெண் சமத்துவத்தை இஸ்லாமும் பேசுகிறது. எந்த விஷயத்துல சமத்துவமா இருக்க வேண்டுமோ அந்த விஷயத்துல சமத்துவத்தை சொல்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்த ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இப்ப ஆணையும் சரி பெண்ணையும் சரி ஒரே ஆத்மா ஆதம் என்று அந்த ஒரே ஆத்மாவிலிருந்து தான் படைச்சான், அப்படித்தானே? அது மாதிரி ஹலக்க தக்கர வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைச்சான் மினுத்துபத்தின், அப்படித்தானே? இந்திரிய தொழிலிருந்து படைச்சான். ஆணை இந்திரிய தொழிலிருந்தும் பெண்ணை வேற எங்கிருந்துமா படைச்சான் இல்ல. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் இது அவங்க ஒன்றுபட்டுதான் இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல எல்லாம் அவங்களுக்கு சமத்துவம் இருக்கத்தான் செய்கிறது. இஸ்லாமிய குடும்பங்கள்ல பெண்கள் என்ன செய்யறது இல்லை, எங்கேயுமே செய்து விலைக்கு தூர விலக்கி வச்சு பார்க்கறது இல்லை. நீ ஆணுக்கு எங்களுக்கு சமம் இல்லை என்று விலக்கி வைப்பதில்லை. ஆண்களுக்கு தருகின்ற மரியாதையை விட பல்வேறு கட்டங்களிலே பெண்களுக்கு அதிகமாக தரக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இது இருக்கிறது, இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. அது மாதிரி அந்த பெண்களே வந்து பெண்கள் பிறந்து விட்டார்கள் என்று சொன்னாலேயே அதை கெட்ட செய்தியாக கருதி கொண்டிருந்தது. கருதி கொண்டிருந்த காலத்துல குர்ஆன் சொல்லுது, இதா புஷ்ஷிர அஹதுகும் பில் உன்சா, பெண் குழந்தை என்ற நற்செய்தி. அவன் பெண் குழந்தை பிறப்பது என்பதே நற்செய்தி என்று இஸ்லாம் சொல்லி அந்த பெண்ணினத்தை பாதுகாக்கிறது, அவர்களுக்குரிய உயர்ந்த மதிப்பை தருகிறது. ஆண்களை விட சிறந்த அந்தஸ்துல சிறந்த ஒரு இடத்தில் அவர்களை இஸ்லாம் வைத்திருக்கிறது. அப்படி வைத்திருப்பதனாலையும் இஸ்லாமிய குடும்ப அமைப்புகள் தெளிவாக இருப்பதனாலையும் இஸ்லாமிய அந்த குடும்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பாதுகாக்கக்கூடிய சட்டங்களை இஸ்லாம் தெளிவாக வகுத்து வழங்கி இருப்பதனாலும் ஐரோப்பாவில இஸ்லாம் அந்த குடும்ப அமைப்புகள் உடைந்தது போல, அமெரிக்காவில குடும்ப அமைப்புகள் உடைந்தது போல இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலையும் இஸ்லாமிய நாடுகளிலேயும் செய்யல உடையவில்லை. இப்படி அந்த குடும்ப அமைப்புகள் எல்லாம் செயலிழந்து போனதுனால தான் அதை மீட்டெடுப்பதற்குரிய பணியில் இன்னைக்கு Russia வுடைய அதிபர் ஈடுபட வேண்டிய அவசியம். அந்த குடும்ப அமைப்புகளை செம்மைப்படுத்துவதற்காக வேண்டி சன்மானங்களை அறிவிக்க வேண்டிய அவசியம். அந்த குடும்ப அமைப்புகளை தெளிவாக பின்பற்றினால் பரிசுகளை வழங்க வேண்டிய அவசியம் போன்றவைகள் ரஷ்ய அதிபருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது அந்த அவர்களுடைய சட்டங்கள் தோற்றுவிட்டது. குடும்ப அமைப்புகளை செய்து சிதைப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த முயற்சிகள் தவறு என்பது அவர்களுக்கு புரிந்து விட்டதுனால இப்போ இயற்கையான அந்த தன்மையின் பக்கமாக, இஸ்லாம் வழங்கிய அந்த சட்டத்தின் பக்கமாக திரும்பக்கூடிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. காலம் அவர்களுக்கு அந்த கட்டாயத்தையும் அந்த அவசியத்தையும் உருவாக்கி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அடுத்தடுத்து நாம் தொடர்ந்து நம்ம செய்வோம். இந்த இஸ்லாமிக் சம்பந்த, இஸ்லாமிய செய்திகள் சம்பந்தமாக, இஸ்லாமிய வரலாறுகள், இஸ்லாமிய ஆய்வுகள் சம்பந்தமான பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலுடன் நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.